Swamiye Saranam Ayyappa. அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் நான் ஐயப்பனை தரிசித்ததை பரவசத்துடன் பகிர்கிறேன். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் ரயிலில் கோட்டயம் வரை பயணித்தோம். கோட்டயத்தில் நிறைய பேருந்து வசதிகளும் மற்றும் அங்கே கிளாக் ரூமும் இருக்கிறது. இதனை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். கட்டணம் இருபது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது ஒரு நபருக்கு. கோட்டயத்திலிருந்து எருமேலிக்கு பயணித்தோம் ஐயப்பனை தரிசனத்தை காண. எருமேலி பேட்டை துள்ள தயாரான நிலையில் ஐயப்பனின் ஆயுதங்களை பார்த்து பரவசம் அடைந்தோம். எண்ணற்ற பக்தர்கள் தங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் ஐயப்பனிடம் கூற பேட்டை துள்ளி அவரை சந்தோஷப்படுத்தும் வகையில் கூட்டம் கூட்டமாக வாவர் மசூதிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். அழகான மாலை பொழுதிலே எத்தனை சந்தோஷங்கள் இங்கு வந்திருக்கும் பக்தர்கள் முகத்தில். அங்கே பாருங்கள், அந்த மரம் எத்தனை ஆண்டு காலமாக உயர்ந்து நின்று எத்தனை கோடி பக்தர்களை கண்டு தரிசித்திருக்கும். இதை பார்ப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஐயனை தரிசிக்க முதலில் அங்கிருக்கும் அம்மையரை தரிசித்துவிட்டு இங்கிருந்து ஆரம்பித்து விட்டோம் பேட்டை துள்ள. பாருங்கள் அன்பர்களே, எத்தனை எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை எத்தனை ஆனந்தம், எத்தனை எத்தனை கோடி மக்கள் தினம் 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 ஐயப்பனை தரிசிக்க தனது நண்பனான வாவரை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறோம். வாவர் மசூதியில் எத்தனை அமைதிகள். விருப்பமுள்ள பக்தர்கள் அங்கே தேங்காய் உடைத்து தங்களது பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொண்டு பாபரை தரிசித்துவிட்டு எருமேலியை நோக்கி பயணித்தோம். செல்லும் இடமெல்லாம் பக்தர்களின் கூட்டம், அழகழகான வண்ணப்பொடிகளுடன் கடைகளும். மிகவும் ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டு ஐயப்பனிடம் சொல்கிறோம், ஐயப்பா இதோ நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் உன்னை காண. எரிமலையை அடைந்து என்ன ஒரு ஆனந்தமான கூத்தாட்டம் இங்கே நடக்கின்றது பாருங்கள் பக்தர்களே. எரிமலையில் புலியுடனும் ஐயப்பனுடனும் புகைப்படம் எடுத்துக்கொள்ள பக்தர்களும் சிறுவர்களும் ஆசைப்படுகின்றனர். அதற்காகவே அமைத்து வைத்திருந்த கடை. பின்பு அங்கிருக்கும் நீரூற்றில் நீராடிவிட்டு தர்மசாஸ்தாவை சந்தித்துவிட்டு பம்பையை நோக்கி புறப்பட்டோம். ஐயப்பா தங்கள் உடம்பில் இருக்கும் அழுக்கை மட்டுமல்ல, மனதில் இருக்கும் அழுக்கையும் போக்க ஐயனை நினைத்து ஆனந்த குளியல் போட்டோம். அங்கிருந்து நீலிமலை ஏற புறப்பட்டோம். கன்னிமூல கணபதியை அடைந்து நீலிமலையை ஏறி கொண்டிருக்கிறோம் பக்தர்களே.
ஒரு வழியாக நீலிமலையை ஏறிவிட்டு அப்பாச்சி மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் பக்தர்களே. இன்னும் சில நொடிகளில் இதோ இதோ என்று பதினெட்டு படிகளை தாண்டி ஐயப்பனின் திருவடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் பக்தர்களே. பாருங்கள் அந்த பக்தர்களின் கூட்டம். அரை நொடியில் அண்டத்தை அழகாக தரிசித்தேன். சில பக்தர்கள் துலாபாரம் மூலம் தங்கள் நேர்த்திக் கடனை தெரிவித்தார்கள் ஐயப்பனுக்கு. மாலை நேர அலங்காரத்திற்கு ஐயப்பன் திருவடியை சரணடைய பூக்கள் அணிவகுத்து காத்து கொண்டிருக்கும் அழகினை பாருங்கள் பக்தர்களே. இன்று, நேற்று மற்றும் நாளை மட்டுமல்ல, எத்தனை முறை உன்னை பார்த்தாலும் உன்னை மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டுமென்று கண்கள் தேடிக்கொண்டிருக்கின்றது. இறைவா, வேறு யாருமின்றி உன்னையே சரணடைந்தோம். உன் நினைவையே கொண்டும் எங்களின் கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் நீயே காப்பாற்றுவாய் என்று நினைவில் வேண்டிய வரங்களைத் தந்து வேதனை தீர்ப்பவனும் நீயே. அகில உலகங்களுக்கு அன்பை புகட்டுபவனும் நீயே. அனைத்தும் நீயே, அண்டமும் நீயே. இங்கே மேலோங்கி நிற்கும் கொடிமரம் போல் எங்களை உயர்த்திடுவாயே. உன்னை எத்தனை முறை தரிசித்தோம் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் தருணத்தில் அங்கே பாருங்கள், அந்த அணையா ஜோதியை எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றி என்னை பேச வைத்ததற்கு மிகவும் நன்றி ஐயப்பா. இறுதியாக ஐயப்ப பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அழகாக வீடு திரும்பினோம். நன்றி ஐயப்பா, உன் திருவடிகளைக் காண மீண்டும் மீண்டும் என்னை அழை.